இவர் என்னன்னா பக்கம் பக்கம் கட்டுக்கட்டா தூக்கிட்டு வந்திருக்காங்க. பொய் பேசணும்னா ஒரு அளவு இருக்கிறது இல்ல. முதல்ல ஒரு நாள் வீட்டில் பெல் அடிச்சது, வெளியில வந்து பார்த்தேன் தம்பி அருள்முருகன் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நான் கூட நினைச்சேன் பெண்களே என்று பேசலான்னு தான் நினைச்சேன். இப்போ அண்ணா கூட சொன்னாங்க, ஏன் நான் பெண்களா பேசணும்னு நினைச்சேன்னா, பெண்கள்லாம் பாவம், வீட்டில் சமையலும் ஒரு தொழில் தான். சமைச்சு வச்சுட்டு அங்கேருந்து வீட்டுக்காரர் வந்து சாப்பாட்டை போட்டுட்டு முகத்தை பார்த்துட்டே இருப்பாங்க, ஏதாவது சொல்லுவாரான்னு. அவங்க அப்படியே மண்ணு மாதிரி உட்காந்துட்டு சாப்பிடுவாங்க. இவங்களும் ஏதாவது சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க, ஒன்றும் வராது. அது உண்மைதாங்கன்னா அங்கே பாருங்க, அந்த முகத்தை பாருங்க, உண்மைதான். ஒரு நாள் கூட நல்லா இருக்குங்கிற வார்த்தையே வராது. இப்போ எப்படி உட்காந்துருக்காங்க, இதே போல எல்லாரும் நீங்களும் தான், நீங்களும் அப்படிதான் உட்காந்துருப்பீங்க. இவன் ஏங்கிட்டு இருப்பா, சமையலும் நல்ல தொழில் தான், நல்லா தெரிஞ்சுங்க. சமையல் இல்லைன்னா உங்களால் நடமாட முடியாது. ஆனால் அதை பாராட்டுற மனசு வேணும் இல்லையா? அதுக்காக தாங்க நான் வந்து பெண்களேன்னு பேசி நாமளே நம்ம முதுகுல தட்டிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கான வாய்ப்பை கொடுக்கல. தம்பி வந்து அக்கா அக்கா ஆண்களை பற்றி யாரு தாக்கா பேசுறது, நீங்களும் பேசலைன்னா கேட்டாங்க. சரி நம்ம தம்பியாச்சே, நாளைக்கு சீர் கொடுக்கறதுல ஏதாவது கொஞ்சம் குறைச்சிட்டா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் நான் சரி தம்பி நான் உங்களை பற்றி பெருமையாக பேசுகிறேன், அடுத்தது வீட்டுக்குள்ளே போய் நுழையணுமே, ஏதாவது வேணும்னா கேட்கணுமே, அதால் அவங்களையும் கொஞ்சம் பாராட்டி பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். அப்புறம் அறிவையா வந்து இப்போ பேசும்போது சொன்னாங்க, பெண்களுக்கான தளமா. இங்கே எண்ணி பாருங்க எத்தனை பெண்கள் இருக்காங்கன்னு. ஒன்றும் இல்லை, அவங்க அணிலே பாருங்க ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு கூட எதுக்கு வந்திருக்குன்னா, அவங்க அண்ணனை மிரட்டி உருட்டி எங்கள் வீட்டுக்கு வந்தது. வந்து அண்ணன் நீங்கள் வந்து ஆண்கள்னு பேசக்கூடாது, என் அணியில தான் பேசணும் அப்படின்னு அவ்வளோ வம்பு. எனக்கும் அவங்களுக்கு சண்டையை மூட்டி விட்டு நான் வந்து இங்கே வாங்க என்கிட்ட பேசலாம், சோறு போடணும் இல்லையா, அதை நினப்புல வச்சிங்கன்னா அது உடனே அண்ணா நான் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தால் கோழி அடிக்கணும்ல, அதில் உங்களுக்கு இந்த வெறும் தண்ணி சாதமாக கோழிக்கறியான்னு நினைச்சிங்கன்னு சொல்லி விரட்டி அவங்க பக்கம் இழுத்துட்டு வந்தாச்சு. அதே போல் அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க, பட்டெல்லாம் போட்டுட்டு போய் பேசுறாரு. பட்டு போட்டுட்டு யாராவது போய் பேசுவாங்களா? ஜெய்சங்கர் வடமொழின்னு சொல்லி இப்போ நடுவரையா சொன்னாங்க. வடமொழினால பொய் பேசுறது தாங்க வேலை அவங்களுக்கு. ஒரு வார்த்தை கூட உண்மை வராது. அடுத்தது வீட்டுக்கு போனால் சோறு கிடைக்கணும் இல்லையா? அவங்க ஒய்ஃப் சொன்னாங்களாம், இங்க பாருங்க பெண்களேன்னு பேசுறதா இருந்தா போங்க, இல்லைன்னா போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கு பயந்துக்கிட்டு அவர் பெண்கள்னு அங்கே பக்கம் பக்கமாக நோட்ஸ் எடுத்துட்டு வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ எங்கள் அணியில பாருங்க எவ்வளோ அழகா, உண்மையிலே ஆண்கள் தான், ஆண்களை தவிர ஆண்கள் இல்லாமல் அது ஆணி வேர். ஆண்கள்ங்கிறது வந்து ஆணி வேர். அந்த ஆணி வேர் இல்லாமல் நீங்களாம் எங்கேருந்து வந்தீங்க? நிச்சயமா அவங்க இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எதுவுமே பொய் மெய்யும் குழைச்சி பேசுறது தான். இங்கே பொய்யும் இருக்கும் மெய்யும் இருக்கும். நாங்கள் பேசுறதில்ல. நீங்கள் கொஞ்சம் மெய்யா இருக்கிறதெல்லாம் எடுத்துங்க, பொய்யெல்லாம் ரசிச்சுட்டு போயிடுங்க.
ஒரு பாடலை நான் சொல்றேன். கவையாகி ஒரு உழவன் போயிட்டு இருக்கான். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே இருக்கும் நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்கள், நல்ல மரங்கள்லாம் நல்லா கவையா கொம்பாங்க காற்றோட ஆடிட்டு இருக்கு, அதெல்லாம் நல்ல மரம். சபை நடுவே நீட்டோலை வாசியாய் நின்றான் நெடுமரம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டுட்டு அவன் யோசிச்சான், என்ன இது பொண்ணு தளதளன்னு வளர்ந்துருக்கா, நல்லா இருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். உடனே அவ்வை பாட்டி இப்படி சொல்லுது, போய் நாளைக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோ இல்லை வேலைக்கு போனாலோ அவள் பேச முடியாத நின்னான்னா அவளுக்கு அவமானம் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் பெண்ணை படிக்க வைக்கணும். அவ இந்த சபையில வந்து நல்ல ஒரு பெயரோட அவ வந்து எதிர்த்து எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய நல்ல பெண்ணை வளரணும் அப்படின்னு முடிவெடுத்து போய் பாருங்க, கல்லூரி வாசல்ல எத்தனை ஆண்கள் மகளை அழைச்சிட்டு போய் உட்காந்துருக்காங்கன்னு. எதுக்கு உட்காந்துருக்காங்க? அவளை வாழ்க்கையில முன்னேற்றணுங்கிறதுக்காக தான் உட்காந்துருக்காங்க. அதே போல இவங்க ஓட்டு கணக்கெடுப்பு எடுக்கணுமா? ஓட்டு எடுங்க பார்ப்போம். நீங்க ஓட்டு எடுத்தீங்கன்னா எத்தனை ஓட்டு கிடைக்குதுன்னு எடுங்க. பெண்கள்லாம் முன்னேறி இருக்காங்க தான், சமமா இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதற்கு பின்னாடி ஒரு ஆண் தான் துணையா இருக்காங்க. அந்த ஆண் இல்லாம பெண் கிடையாது. என்னையே எடுத்துங்களேன், நான் வெறும் பள்ளி படிப்போட தான், பள்ளிக்கு போறதே கூட எங்க தாத்தா பாட்டியெல்லாம் இவன் வாத்தியா இருக்கான்னு சொல்லி பொம்பளை பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு போறான் அப்படின்னு சொல்லி தான் எங்க பாட்டியெல்லாம் சத்தம் போட்டாங்க. ஆனாலும் எங்க அப்பா வந்து இந்த பள்ளி படிப்பு வரைக்கும் அழைச்சிட்டு போனாங்க. வந்து அழுதே அழுத அழுதுகிட்டே இருந்தேன். அதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, நீ படிக்கணுமா படி, உன்னால் எவ்வளோ முடியுமோ படி அப்படின்னு சொல்லி கல்லூரிக்கெல்லாம் அங்கங்கே என்னை அழைச்சிட்டு போனது. இப்போ வந்து தெருவுக்கு தெருவு பல்கலைக்கழகங்கள் வந்து கிளைகள் இருக்கு. ஆனால் நான் படிக்கும்போது பாண்டிச்சேரிக்கு தான் போகணும். கேளுங்க, அழைச்சிட்டு போனாங்களா இல்லையா? அப்போ எனக்கு பின்னாடி யார் இருக்கா? என்னுடைய வளர்ச்சிக்கு பின்னாடி தமிழ்நாடு முழுசும் சுற்றிட்டு வந்திருக்கேன். எல்லா இடத்துக்கும் கவியரங்க தலைமையாக போகும்போதெல்லாம் யார் கூட்டிகிட்டு போனா கேளுங்க. கொண்டை மேடையில் ஏற்றி விட்டு ரசிச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. யார் ஏற்றுனா? இவங்க தானே. அப்போ அப்படி இருக்கும்போது பெண்களே அப்படின்னு சொல்லும்போது முதல்ல பெண்கள் நிலை என்ன? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பெண்கள் என்னைக்காவது சிந்திப்பாங்களா? சொன்னா உடனே நம்பிடுவாங்க. சொன்ன எதை சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாங்க. அதை பற்றி சிந்திக்கிறது இல்லை. நான் அதெல்லாம் யோசித்தேன். யோசிச்சுட்டு சரி ஆண்களேங்கிறத உடனே எனக்கு ஐயன் பின்னாடி வந்து ஐயன் குரல் கேட்குது, என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அப்போ இந்த ஆண்கள் செய்த நன்றியெல்லாம் நம்ம மறந்துடலாமா? மறந்துட்டு பெண்களேன்னு பேச வரலாமா? கூடாது இல்லையா? அப்போ இவங்க வந்து பொய் பேசுறத தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. நடுவர் அவர்களுக்கு சொல்கிறேன், நல்ல தீர்ப்பு வழங்குங்க. நல்ல தீர்ப்பு தான் வந்து ஒரு ஆணுக்கு அழகு.
அதை முதல்ல மனசுல வச்சுக்கணும். நல்ல தீர்ப்பு. எங்க அண்ணா வந்து சொல்லிட்டாங்க, அவங்க சிலப்பதிகார கதையெல்லாம் எடுத்து சொன்னாங்க, உயிர் நீத்ததான் சொன்னாங்க கடைசியா. அதை நல்லா மனசுல வச்சுக்கிங்க. வச்சுட்டு நல்ல தீர்ப்பு வழங்குங்க. சும்மா இந்த பொய் மூட்டை கட்டிட்டு பேசுறவங்களெல்லாம் வந்து ரசிக்கத்தோட வச்சுக்கிங்க. பிரியா இன்னைக்கு வந்திருக்கிறதெல்லாம் வந்து பிரியா அப்பா வந்து எல்கேஜிலேருந்து அழைச்சிட்டு போய் ஸ்கூலில் உட்காந்து மகளுக்கு ஃபீஸ் கட்டி வேர்வையை சிந்தி படிக்க வச்சதால தானே பள்ளி தாளாளராக சும்மா வந்துட்டாங்களா? நீங்களே அப்படியே குதிச்சு வந்துட்டீங்களா? கிடையாது இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் தன்னுடைய பெற்றோர்கள், தகப்பன் தான். ஒரே ஒரு வரி மட்டும் சொல்றேன் நடுவர் அவர்களே, கவிஞர் வாலி.